யக்கர் இல்ல அம்மா அவங்க வெளில போயிருக்காங்க சின்னம்மா மட்டும் தான் இருக்காங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்ரூம்ல பாத்ரூம் ஆள் குளிப்பாங்க ஆலை பாரு ஹலோ ஹலோ என்னங்க என்னங்க நீங்க தான் வேணும் உங்க கிட்ட திறந்து பேசணும் நான் ரொம்ப நொந்து போயிருக்கேங்க தெரியுங்க நீங்க குளிச்சிட்டு இருக்கதா சொன்னாங்க கொஞ்சமா கதவு திறந்தீங்கன்னா உங்களை பார்க்க முடியும் தப்பா நேரத்தில் இல்லைங்க ஸ்விம்மிங் பூல்ல உங்ககிட்ட தாறுமாற நடந்துட்டேன் இல்லீங்களா அதுக்கு மன்னிப்பு கேட்கலாம்னு வந்திருக்கேன் எனக்கு மன்னிப்பு தேவையில்ல நீங்க முதல்ல போங்க அப்படி சொல்ல கூடாதுங்க குளிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றல்ல பரவாயில்லங்க ஒரு நிமிஷம் நீங்க வெளியில வந்தாலும் சரி என்ன உள்ள கூப்பிட்டாலும் சரி நான் செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு டக்குன்னு மன்னிப்பு கேட்டு நான் உடனே போயிடுவேன் என்ன நம்பலாங்க சரிங்க எங்க நல்ல வாசனை வருது என்ன சோப் யூஸ் பண்றீங்க சரிங்க இன்னுமா உட்காந்துட்டு இருக்கீங்க

அதும் கல்யாணாக வேண்டிய பொண்ணு படவே இல்லாம தண்ணியில நிக்க வச்சிட்டேனங்களே ஐயோ ஊரே குட்டி தமக்கடிச்சு நீங்களே இத சொல்லி தொலைப்பீங்க போல இருக்கே அப்போ இந்த விஷயத்தை இப்படி அமுக்கலாம் இல்ல ப்ளீஸ் கோ என்ன இப்படி குலுங்குது என்ன ஆச்சு வண்டி வழக்கம் போல நின்னு போச்சு நின்னு போச்சுன்னு சொல்லாதீங்க ஏ एकदम அவுட் ஆச்சுன்னு சொல்லுங்க சுமாரடே எனக்கே கையும் ஓடல காலும் ஓடல உங்க காரும் ஓடல உங்க கையும் காலும் ஓடலனா எப்படி தியேட்டருக்கு போறது அது கொஞ்சம் தள்ளி நீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும்னு எனக்கு தோணுது இப்படி தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த காருக்கு ஒரு இன்ஜின் தேவையா தம்பிக்கு ஒரு ஆள் வச்சா போதாது பை பை நான் வரேன் டேய் கண்ணா கை உட்றாதடா இத்தனை நாள் உனக்கு சோறு போட்டு வளத்த வேண்டாம் அதுக்கு இந்த காரை இத்தனை நாள் தள்ளனதுக்கு சரியா போச்சு எனக்கு கிரிக்கெட் பிராக்டீஸ் இருக்கு நான் போறேன் பாரு இவனை கொஞ்சம் பாரு ஒரு வார்த்தை சொல்லு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அசக்க அசக்கினீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுமே என்னங்க நீங்க என்னால காரெல்லாம் தள்ள முடியாது நான் டான்ஸ் பாக்க போறதுக்காக சோஷியல் மேக்கப் போட்டு இருக்கேன் அதெல்லாம் களைஞ்சு போகும் அப்புறம் எப்ப மேக்கப் போட்டு எப்ப டான்ஸ் பாக்குறது கொஞ்சம் அந்த காரை கொஞ்சம் தள்ளி விட காரை தள்ளணுமா ஒரு இருபது ரூபாய் தெரியா இருபது ரூபாயா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து கார வாங்குவீங்க தள்ளுறதுக்கு ஒரு இருபது ரூபாய் குடுக்க கூடாதா எதுக்குடா எங்க அப்பா காருக்கு இருபதாயிரம் ரூபாய் மதிப்பு போட்ட பாரு உன் வேற யாருக்கும் வராதுயாத்த இருபது ரூபாய் ரொம்ப அதிகம் அதிகம்யா

வண்டி ஸ்டார்ட் மட்டும் ஆகட்டும் நீங்க எதை கேட்டாலும் தர நம்பிக்கையோட தள்ளுங்க அம்மா அப்பா இந்த காரை யார் கிட்ட இருந்து வாங்கினாரு அந்த காலத்துல ராபர்ட் கிளைவன் ஒருத்தர் இருந்தார் இல்ல அவரோட பொண்ணு வைத்து பேர வச்சிருந்த காரா இது ஓஹோ அப்ப சரித்திர வா இந்த காரை சொல்ல புகழோ ராபர்ட் கிளைவன் நிம்மதியா போய் சேர்ந்துட்டா நம்மளால அப்படி போக முடியலையே கல்லு ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்டார்ட்டே பண்ண மாட்டீங்களா

கொஞ்சம் கூட உங்களுக்கு என் மேல ஒரு ஒரு பர்தவமே இல்லைங்களா எனக்கு நேரம் ஆச்சு நான் வரேன் நான் கண்ட கனவை நீங்க கேட்காம போக முடியாது நான் விட மாட்டேன் சரி சொல்லி தொலைங்க நான் பீச்ல ஓடி வந்துகிட்டே இருக்கணுங்க திடீர்னு பாக்குறேன் நீங்களும் என் கையை பிடிச்சி ஓடி வந்துட்டு இருக்கீங்க நார்மல் ஸ்பீட்ல தானே இல்லைங்க ஸ்லோ மோஷன் அப்பதானே கிரேஸ்ஃபுல்லா இருக்கும் திடீர்னு புல் தடுக்கி கீழே விழுறேன் பீச்ல ஏதுங்க புல்லு சரி மண் தடுக்கி கீழே விழுறேன்

கடலோரத்துல நீங்க வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஆனா நீங்க வரல நான் தவிக்கிறேன் தத்தளிக்கிறேன் அப்புறம் பாக்குறேன் ஒரு மலர் மாதிரி தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருக்கீங்க ஆஹா என்ன அழகு நீங்க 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 ஒரு தேவதைங்க திடீர்னு உங்களுக்கு மயக்கம் வந்ததா நான் அப்படியே உங்களை அள்ளி எடுத்துக்கிறேன் உங்களை சுமந்துகிட்டு தப்பு தப்பு அது சுமையலைங்க சுகம் சுகம் நலுங்காம நலுங்காம அப்படியே தலையில படுக்க வைக்கிறேன் நீங்க ரவி வர்மா ஓவியம் மாதிரி என்ன வசீகரம் அப்படியே உட்கார்ந்து நெருங்கி நெருங்கி உங்களுக்கு ஒரு நமஸ்காரம் உங்க நமஸ்காரம் என்ன விடுறீங்களா இல்லீங்க இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி மீதி கனவு நான் சொல்லணும் எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் இனிமே தானே படிக்கணும் அத பாத்துட்டு இருக்கேன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இதையும் கேட்டுடுங்க திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆகுதுங்க பொண்ணு பக்கத்துல உட்கார்ற பொண்ணு யாரும் தெரியலங்க ஆனா தாலி மட்ட கட்டிடுறேன் அப்புறம் சீன் சேஞ்ச் பர்ஸ்ட் நைட் நீங்க அலங்காரமான கட்டு இல்ல மாப்பிளையோட வரவ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ளை அதாவது நானு கதவ திறந்துட்டு வெக்கத்தோட அடி மேல அடி எடுத்து வச்சு பயபக்தியோட பால் டம்ளர் கீழ வச்சுட்டு உங்க முன்னாடி நிக்கிறேன் என்ன நிமிர்ந்து பார்த்து ஆசையோட கமாண்டறீங்க எனக்கு பக்குன்னு ஒரு ஷாக் மனசு படபடன்னு துடிக்குது அப்படியே என்ன தொட்டி எடுத்து உங்க மடியில போட்டுக்கிறீங்க இங்கிலீஷ் படத்துல வர மாதிரி என்ன அப்படியே அணைச்சு ஆமா ஸ்டாப் தான் உடனே லைட் ஆஃப் ஆயிடுச்சு ஒரே இருட்டு அப்ப நீங்க என்ன பண்றீங்க நானா இல்ல இல்ல நான் என்ன பண்ற நீங்க இல்ல இல்ல நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்றோம் பாய் உக்காருங்க உக்காருங்க அம்மா இல்லீங்களா நான் இருக்கேனே உங்களுக்கு என்ன வேணும் காஃபி சாப்பிடுங்க டீ சாப்பிடுங்க தேங்க்ஸ் உங்க வீட்டு புடவை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் இல்லைங்க அதுக்காக நீங்க வரலீங்க நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க மறுபடியும் நான் ஏதாவது சுவாரஸ்யமான கனவு கண்டிருப்பேன் அத கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கீங்க உங்களுக்கு கனவு கண்டது தவிர வேற வேலையே இல்லீங்களா தச்சமயம் வேற வேலை எதுவும் இல்லைங்களே நேற்று ராத்திரி ஒரு கவர்ச்சியான கனவு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு

வேலைக்கு அப்ளிகேஷனா இல்ல நடிக்கிறதுக்கு சான்ஸ் டைரக்டர் பாரதிராஜா புது படத்துக்கு ஹீரோ தேடிட்டு இருக்காராம் பல இடத்துல வேலைக்கு முயற்சி பண்ணி பாத்துட்டேன் கிடைக்கல கடைசியில சினிமால ஹீரோ ஆலான்னு முடிவு பண்ணிட்டேன் இந்தாங்க கடவுளே பாரதிராஜா தப்பு பண்ணக்கூடாது கூடாது பாரதிராஜா தப்பு பண்ணக்கூடாது கூடாது என் போட்டோவை யார் பார்த்தாலும் தப்பு பண்ணாம இருக்க முடியாது தப்பு பண்ணியே ஆகணும் அந்த கவர்ல போட்டோ இருக்கு கலர் போட்டோ ரொம்ப கவர்ச்சியா இருக்கும் கவர்க்குள்ள இருக்கு மறக்காம போஸ்ட் பண்ணிடு இந்த போட்டோ வேண்டுமா இத கூட உனக்கு நடிப்பு வருமா வராது வரும் சார் நான் எடுக்க போறது லவ் ஸ்டோரி நிறைய லவ் சீன்ஸ் எல்லாம் வரும் வரட்டும் சார் மிக்கப்படாம நடிப்பா நடிக்க மாட்டார் நடிக்கிறேன் சார் ஹீரோயினோட Nerekkama, düet ilan padam. Padamatar. Padre, sir. Hirenin guda, dans ilan adami. Padre, sir. Ayyo, ayyo. You are selected. Best of luck. Thank you, sir. Kromos'un kapağını var mı? どこどこどこどこどこ